மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல ரொம்பவே முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் தான் பார்க்க போறோம். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ நடக்கக்கூடிய இந்த நேர அடிப்படையில தைரியங்கள் பிறக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்குதுங்க. சில விஷயத்திற்காக நல்ல ஒரு வழி உங்களுக்கு பயன்படுத்தி வெற்றி பெறக்கூடிய நேரத்துக்குள்ள நீங்க வந்துட்டீங்க. ஏற்கனவே பல விஷயங்களை நீங்க சந்திச்சிட்டீங்க. பல தர்ம சங்கடமான சூழ்நிலைகளை சந்திச்சவங்க தான் இந்த மிதுன ராசி அன்பர்கள். தர்ம சங்கடமான சூழ்நிலைகள் அதுல அதிகமா இந்த மிதுன ராசி அன்பர்கள் சந்திச்சது இழப்புகள். நல்ல மனுஷங்களை நிறைய வந்து இழந்திருப்பீங்க. உங்களுக்கு யார் உதவி செஞ்சாங்களோ அவங்கள இழந்திருப்பீங்க. அது இயற்கையின் கொடுமை, நீங்க காரணம் கிடையாது. இன்னைக்கும் மிதுனராசி அன்பர்கள் பாவம் பார்க்கக்கூடியவங்க, பரிதாபம் பார்க்கக்கூடியவங்க, நல்லவங்களை பயன்படுத்தி கொள்ளக்கூடியவங்களா இருக்கீங்க. இந்த உலகத்தை விட்டு சில நல்லவர்கள் உங்களை விட்டு சென்றுட்டாங்க, உலகத்தை விட்டே போயிட்டாங்க. அதுக்கு நீங்க வந்து பொறுப்பு கிடையவே கிடையாது. அந்த நல்லவர்கள் தான் உங்களுக்கு ஒரு வில் பவரா இருந்திருக்காங்க. இப்போ நீங்க துவண்டு போயிட்டீங்களா? பயப்படவே பயப்படாதீங்க, நீங்க துவளவே வேண்டாம். இன்னமும் உங்களுக்குள்ள நம்பிக்கை இருக்கு. இந்த அத்தியாயம் எப்படி அப்படின்னா, இப்போ நான் உங்களுக்கு சொல்ல வர்றது, பிரம்மன் உங்களுக்கு ஒரு எழுத்து எழுதிட்டாரு. பிரம்மன் எழுதுனதை யாராவது மாற்ற முடியுமா? முடியாது. ஆனா உண்மையான நம்பிக்கை வைத்தா பிரம்மன் எழுதியது உங்களுக்கு கர்ம விதி அடிப்படையில தான் எழுதியிருப்பாரு. அப்போ கர்ம விதியின் அடிப்படையில எழுதிய விதியை கட்டாயம் மாற்ற முடியும். அந்த கிறுக்கல்களை ஒரு லப்பர் கொண்டு அழைக்க முடியும். நான் சொல்றேன், நம்புறேன். அப்போ நான் உங்களுக்கு நிறைய எடுத்துக்காட்டு இருக்கு, அதுல ஒண்ணு சொல்றேன். மார்க்கண்டேயருக்கு 16 வயசுல மரணம் சம்பவிக்கணும் அப்படின்றது ஜோதிட விதி. ஆனா அவரு வந்து சுவாமி வந்து கேட்டுதான் கொடுத்தாரு. அவங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு குழந்தை வேணும்னு கேட்கிறாரு மார்க்கண்டேயரோட அப்பா. அப்போ உனக்கு அழகான பிள்ளை வேணும் அப்படின்னா 100 வயசு வரைக்கும் இருப்பாரு. அறிவான வயசு வேணும்னா 16 வயசு வரைக்கும் இருப்பாரு, என்கிட்ட திரும்ப வந்துருவாரு அப்படின்னு சொல்லுவாரு. அப்போ என்ன குழந்தை வேணும்னு கேட்கிறப்போ அந்த மார்க்கண்டேயருடைய தந்தையார் சொல்றாரு, எனக்கு அறிவான பிள்ளையார், 16 வயசுல வாங்கிட்ட வர பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு அறிவான பிள்ளை தான் வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. அப்படி பிறந்தவர் தான் மார்க்கண்டேயர். அப்போ அவருடைய உயிர் வந்து 16 வயசுல பிரியணும், அதுதான் வந்து விதி. ஆனா யம தர்மராஜர் வந்து கண் வைக்கிறாரு, ஒரு பாசக்கயிறை வீசி எறிகிறாரு. ஆனா மார்க்கண்டேயர் நம்பிக்கையோடு பகவான சரணாகதி அடைகிறாரு. அப்போ எதற்காக உயிர் போக போகுது அப்படின்னு இல்லை, உயிர் போற நிலையிலும் நீ தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ உயிர் மீது ஆசை வைத்து மார்க்கண்டேயர் இறைவனை ஆற தழுவல, ஒரு பயமே கிடையாது, பயத்துல கிடையவே கிடையாது. அன்போடு வந்து கட்டி கொள்கிறார். உன்னை விட்டு என்னால போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாச கயிறு சுவாமி மேலப்பட்டு சுவாமியை சேர்த்து இழுக்கிறார். இது மார்க்கண்டேயருடைய வரலாற்றுல வரும், புராணத்துல படிச்சுக்கோங்க. எதுக்கு நான் இந்த இடத்துல மிதுன ராசிக்கு நான் இதை சொல்றேன் அப்படின்னா, அந்த விதியை எப்படி இறைவன் மாத்தினாரோ அதற்கு பிறகு சிரஞ்சீவியா, என்றுமே சிரஞ்சீவியா மார்க்கண்டேயர் இருக்கணும் அப்படின்னு அருள் புரிகிறார் பகவான். இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா நம்மளுடைய விதியும் மாற்றப்படும். எத்தனையோ இழப்புகளை நீங்க சந்திச்சிருக்கீங்க. மிதுனராசி அன்பர்கள் வெறுப்பானவர்களாக பல பேருக்கு நீங்க தெரியலாம். உண்மையிலேயே வந்து ரொம்ப நல்லவர்கள் மிதுனராசி அன்பர்கள். ஆனா பல பேர் வந்து மிதுனராசி அன்பர்களை வெறுப்பானவர்களா பாக்குறாங்க. காரணம் என்னம்னா, பொய்யா சம்பாதிக்கிறவங்களை பார்த்தா மிதுனராசி அன்பர்களுக்கு பிடிக்காது. நியாயமா சம்பாதிங்கன்னு மிதுனராசி அன்பர்கள் சொல்லுவாங்க. அப்போ நியாயமா சம்பாதிங்க, எதுக்கு வந்து இப்படி சம்பாதிக்கிறீங்க? அப்போ மிதுன ராசியை பார்த்து கேட்பாங்க, நீ வந்து கொள்ளடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு. அவரு வந்து சர்வீஸ் மைண்ட்ல எல்லாமே பண்ணுவாரு மிதுன ராசி. அதுக்காக பகவான் வந்து நிறைய கொடுக்குறாரு. மிதுன ராசிக்கு வந்து சர்வீஸ் மைண்டு, நம்ம வந்து என்ன தொழில் பண்ணாலுமே அது வந்து சேவையா செய்யக்கூடியவங்க மிதுன ராசிக்காரங்க. அதனால நிறைய நல்ல விஷயத்த பகவான் கொடுக்குறாரு. ஆனா இந்த நல்லது நடக்கிறத பார்த்து நிறைய பேர் வந்து வைத்தறிச்சல், ஒரு பொறாமைப்படுறாங்க. எந்த இடத்துல வந்து பொறாமை இல்லாம இருக்கு? மிதுன ராசி அன்பர் மட்டும் என்ன விதிவிலக்கா என்ன? உங்களை பார்த்தும் வந்து பொறாமைகள் இருக்கத்தான் செய்யுது. அப்போ மிதுன ராசி மட்டும் நம்ம வந்து நிறைய பேர் உங்களை பார்த்து பொறாமை, பொச்சரிப்பு, கண் திருஷ்டிலாம் இருக்கு. என்னைக்குமே வந்து மிதுன ராசி அன்பர்கள் பைக்ல வந்து ஸ்லோவா போகணும். எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னா, ஃபாஸ்டே உங்க வாழ்க்கையில உங்களுக்கு வேண்டாம். நீங்க வந்து ஸ்லோவா போங்க. பைக்லன்னு சொல்றதை விட பைக் லைஃப்லயும் வந்து ஸ்லோவா போங்க, பொறுமையா வெற்றி பெறுங்க. இந்த முயல் ஆமை கதை உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். முயல் ஆமை அது ரெண்டையும் சேர்த்து பார்த்தா முயலாமை அப்படின்னு வரும். அந்த முயலாமை உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். முன்னுக்கு வரக்கூடிய ஆமையாக நீங்க இருந்துக்கோங்க. அப்போ ரெண்டுமே வந்து பந்தயம் நடக்குது. முயலும் ஆமை தான் பழைய காலத்துல. அது ரெண்டுமே முன்னோக்கி தான் போகுது. என்னைக்குமே ஆமை வந்து பின்னோக்கி வரவே வராது. அப்போ ஆமையாகவே மிதுன ராசிக்காரங்க இருந்துக்கலாம். முன்னோக்கி நீங்க செல்லுங்க, முயன்று வருகிறது ஆமை அப்படின்ற மாதிரி இருக்கட்டும். ஆமை பார்த்தீங்கன்னா அது மண்டை ஓடு மாதிரி ஒரு சேஃப்டி வந்து பண்ணி வச்சிருக்கோம். முயல் எங்கேயாச்சும் போச்சு கம்பியில மாட்டுச்சுன்னா ஒரு கிழிச்சுக்கும். ஆனா ஆமை வந்து அந்த கம்பிக்குள்ள கூட அழகா போயிட்டு வந்துடும். அப்போ நீங்க வந்து ஒரு ஓடு மூலியமா அது வந்து அதை தற்காத்துக்குது. அதே மாதிரி தான் இந்த மிதுனராசி அன்பர்கள் இந்த பதிவை பாக்குறீங்க, உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா முதல் விஷயம் நீங்க உங்க வாழ்க்கையில ஸ்லோவா போனீங்கன்னா கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க. பதட்டப்படவே படாதீங்க. பதட்டப்படாம இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில உங்களால ஜெயிக்க முடியும். மிதுனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து ஸ்லோவா போகணும். நான் சொல்றது ஒரே விஷயம் அதுதான். அமைதியான வாழ்க்கையில நீங்க போங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு நிறைய இடத்துல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இந்த ஸ்லோவை நீங்க மெயின்டைன் பண்ணுங்க. சென்டர்லேயே போங்க, நேராகவே போங்க. நீங்க பொறுமையா தான் போறீங்க, ஆனா உங்களுக்கு வெற்றி கண்டிப்பா வந்து கிடைக்கும். உங்களுக்கு நடந்த கடந்த கால விஷயத்துல சில உறவுகள் இழந்திருக்கலாம், சில விஷயத்தை நீங்க இழந்திருக்கலாம், சில மனிதர்களை இழந்திருக்கலாம். அவங்க எல்லாரையுமே புது வடிவத்துல நீங்க பெற போறீங்க. ஒரு புது தாட், புது மைண்ட் உங்களுக்கு உருவாக போகுது கண்டிப்பா. அப்போ ஒரு அங்கீகாரம் பெற்ற மனிதராக இந்த உலகத்துல நீங்க வரப்போறீங்க. இது வரைக்கும் ஒரு விஷயம் எனக்கு நடக்கலையே, எனக்கு வரலையே, ஏன் இந்த இடத்துக்கு என்னால போக முடியல, எவ்வளோ ஃபீல் பண்ணிருக்கீங்க, உண்மையா இல்லையா? இந்த இடம் ஏன் எனக்கு கிடைக்கல, இந்த விஷயம் ஏன் எனக்கு அமையலன்னு ஃபீல் பண்ணிருக்கீங்க இல்லைங்களா? அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் இப்போ முடிவுக்கு வரும்போது உங்க கருத்தை எல்லாம் கடவுள் வந்து ஏத்துக்கிட்டாரு. உங்க வாழ்க்கையில உங்களுடைய அப்ளிகேஷன் எல்லாம் கடவுள் வந்து பார்த்துட்டாரு.
இப்போ இந்த காலகட்டத்தில் உங்களை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. எந்த வழியில நீங்க போகணும்? பொதுவா மிதுன ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா நிறைய பேர் ஆசிரியரா இருப்பாங்க. டீச்சிங் ஃபீல்டு, ஏதாவது ஒரு டீச்சிங் ஃபீல்டு, கலை சம்பந்தப்பட்ட தொழிலில் கூட நீங்க இருக்கலாம். பாடகராக பாட்டை சொல்லி கொடுக்குறவங்க, இல்லை வாத்தியார் தான் அதிகபட்சத்துல மிதுன ராசி அன்பர்கள். அதே மாதிரி இன்ஜினியர், தகவல் தொழில்நுட்பம், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் கூட நிறைய பேர் மிதுன ராசிக்காரங்க இருப்பாங்க. ஏன்னா ரொம்ப பொறுமைசாலிகள். ஐடி பீப்புள்னு சொன்னால் ஐடி பீப்புள் மாதிரி பொறுமையானவங்க யாருமே கிடையாது. ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடிய, இந்த தகவல் தொழில்நுட்பத்தில் வேலை செய்யக்கூடியவங்க கூட ரொம்ப பொறுமையானவங்க யாருமே கிடையாது. அவங்கெல்லாம் வந்து துக்கம் அப்படின்ற போர்வையை போய்த்துக்கிட்டு தான் வேலை பார்க்குறாங்க. அது துக்கம்னு தெரியுது, சந்தோஷம் இல்லைன்னு தெரியுது, இருந்தாலும் அதை பொழுத்திக்கிட்டு வேலை பார்க்குறாங்க. இதுதான் வந்து மிதுனம். நம்மளை பல பேர் வந்து சித்தரிக்கிறாங்க, கேளிக்கையாக பார்க்குறாங்க, ஒரு என்டர்டெயின்மெண்ட் மாதிரி நம்மளை வச்சுக்கிறாங்க. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், மிதுனராசி அன்பர்களை வச்சு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டே போய்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். இருந்துட்டு போட்டோம், 10 பேர் சந்தோஷமா பேசிட்டு போட்டோம், வேற என்ன வந்து பண்ணிட முடியும்? நம்ம வந்து சில பேருக்கு சொல்றோம். ஏன்னா நிறைய பேர் வந்து சில இதுல வந்து கமெண்ட்ல வந்து திட்டிட்டு கூட போவாங்க. ஆனா ஸ்க்ரீன்ல வர்றது ரொம்ப பெரிய கஷ்டம் அப்படின்ற மாதிரி. அப்போ உண்மையை வந்து நம்ம பேசுறது பெரிய ஒரு சிரமம் தான். ஏன்னா யார் வேணா என்ன வேணா வந்து பேசிட்டு போகலாம். அதுதான் வந்து நான் சொல்ல வரேன். நீங்க வந்து உங்களுக்கான தெளிவை நீங்க புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா நீங்க வெற்றி பெறக்கூடியவங்க தான் மிதுனராசி அன்பர்கள். ஆளுமை திறன், கணக்கர்கள், எழுத்துப்பூர்வமான கணக்காளர்கள்லாம் இருப்பாங்க, அட்வொகேட் இருப்பாங்க, ஜட்ஜி இருப்பாங்க, நீதி அரசர்கள் மிதுன ராசியில இருக்கவங்க வருவாங்க. அப்போ இது மாதிரியான துறையை நீங்க தேர்ந்தெடுக்கலாம். நான் வந்து ஏதோ ஒரு சிமெண்ட் ஒர்க் பண்றேன், பெயிண்ட் ஒர்க் பண்றேன், நீங்க வந்து ஜட்ஜி வக்கீல்னு சொல்றீங்களேன்னு கேட்கலாம். மிதுனராசி அன்பர்களே, நீங்க இருக்கிற இடத்துல நீங்க தான் ஜட்ஜு. நீங்க வந்து வாதிடக்கூடியவர், ஒரு விஷயத்துக்காக போராடக்கூடியவர், பொறுத்து காத்து வெற்றி பெறக்கூடியவர், பொறுத்து காத்து வெற்றி பெறக்கூடியவர். நல்லா கவனிங்க, சும்மா கிடையாது. மிதுனராசி அன்பர்கள் எந்த தொழிலை செஞ்சாலும் முழு ஞானத்தை உள்வாங்கி செய்யக்கூடியவங்க. அதுக்கு தான் வந்து கொஞ்சம் நேரம் எடுக்கும். இந்த நேரத்துல யாராவது அக்கம் பக்கத்துல இருக்கவங்க நீங்க ஏன் இவ்வளவு ஸ்லோவா பண்றீங்க, இப்படி பண்றீங்க இப்படி பண்றீங்கன்னு கேட்டா காது கொடுத்து வாங்காதீங்க. அதே மாதிரி ஒரு சில மிதுனராசி அன்பர்களை வந்து என்னங்க நீங்க எதுவுமே உங்க காதுல விழாதா அப்படின்னு கேட்டா காதுல விழாத மாதிரி இருங்க. பல பதிவுகள்ல சொல்லியிருக்கேன், பல நேரத்துல காதை மூடிக்கிட்டு இருக்கிறது நல்லது மிதுனத்துக்கு. மத்தவங்க பேசுறதெல்லாம் வந்து நமக்கு எதிராக தான் பேசுவாங்க, உங்களை அங்கீகாரமே பண்ண மாட்டாங்க. மிதுன ராசிக்கு ஒருத்தவங்க முக்கியத்துவம் கொடுக்கவே மாட்டாங்க, ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க வந்து ஒரு பெரிய அதிகாரத்துல இருப்பீங்க, ஆனா உங்களுக்கு மேல இருக்க ஒருத்தர் வந்து உங்களுக்கு மரியாதையே கொடுக்காம வந்து பேசிக்கிட்டு இருப்பாரு. அப்போ இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் நீங்க வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா எல்லாத்தையும் காதுலயே வாங்காம காதை மூடிக்கிட்டு அமைதியா இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்ட்டு நான் சொல்ல வரேன். மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் யாரை நினைச்சும் நீங்க கவலைப்படவே வேண்டாம். உங்க வாழ்க்கையை நீங்க பார்த்துட்டு போங்க.
ஏன்னா மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எந்த தொழிலை செஞ்சாலுமே முழு நாணத்தோட நீங்க உள்வாங்கி செய்யக்கூடியவங்க அப்படின்ட்டு நான் சொல்லிட்டேன். ஏன்னா கொஞ்சம் பொறுமையா இருக்கிறதுக்கு காரணமே அதுதான். மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்ட்டு ஆசைப்படுறேன். ஏன்னா மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் உங்ககிட்ட இருக்கு. அடுத்தவங்களை கெடுக்கணும்னு நீங்க ஒருபோதும் நினைச்சதே கிடையாது. சில வழி நடத்தக்கூடியவங்க, அதாவது உங்களுக்கு வழி நடத்துறாங்க ஒருத்தவங்க, உங்களுக்கு குருவா இருக்காங்க, அவங்களுக்கு நல்லது நடக்கல அப்படின்னா கூட முதல் ஆளா ஃபீல் பண்ணக்கூடியது இந்த மிதுனராசி அன்பர்கள் தான். உங்களுக்கு மேல ஒரு அதிகாரியோ உயர்ந்த பதவியில இருக்காங்களோ அவங்களுக்கும் நல்லது நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த மிதுனராசி அன்பர்கள். எத்தனை பேருக்கு அந்த எண்ணம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? நிறைய பேர் வந்து முதலாளியே திட்டக்கூடியவங்களா தான் இருப்பாங்க. ஆனா இந்த மிதுனராசி அன்பர்கள் முதலாளி மனதையும் குளிர வைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. அதாவது இந்த மிதுன ராசியில ஒரு சின்ன விஷயம் நான் சொல்றேன். மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தெரிந்தவங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. நிறைய பேர் வந்து தெரிஞ்சவங்கெல்லாம் விட்டுட்டு தெரியாதவங்களுக்கு தான் நல்லது செய்வாங்க, வெளியூர்காரங்களுக்கு தான் செய்வாங்க. செய்யக்கூடாதுன்னு சொல்லலை, உள்ளூர்ல சிரமப்படுறவங்களுக்கு நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு நீங்க உதவி பண்ணலாம், அதுக்கப்புறம் வெளியூருக்கு போகலாம். குடும்பத்துல சிரமப்படுறவங்களுக்கு வந்து உதவி பண்ணுங்க, அதுக்கப்புறம் வெளியூர்ல இருக்கவங்களுக்கு போயிட்டு பண்ணலாம். இதுதான் வந்து தத்துவம். இந்த தத்துவத்தை வந்து இந்த மிதுனராசி அன்பர்கள் ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா வந்து புத பகவான் உங்களுக்கு ஆட்சி, உங்களுக்கு அதிபதி யாருன்னா புத பகவான் தான். மெர்க்குரி தத்துவ நாணத்தை உங்களுக்கு கொடுப்பாரு, ஆராய்ச்சியை கொடுப்பாரு. யாருக்கு என்ன கொடுக்கணும், யார்கிட்ட என்ன செய்யணும், யார்கிட்டையும் கையேந்த கூடாது, அவங்க கொடுக்கறது எதுவா இருந்தாலும் ஏத்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க மிதுனராசி அன்பர்கள். உண்மையா இல்லையா? அவங்க என்ன கொடுத்தாலும் நான் ஏத்துக்குவேன், அவமானம் கொடுத்தா கூட நான் ஏத்துக்குவேன், அந்த அவமானத்தில் அதிசயத்தை கண்டுபிடிச்சி நான் வெற்றி பெறுவேன். இது மிதுனராசியின் ஒரு தத்துவம்னே சொல்லலாம். யார் ஒருத்தவங்க வந்து எனக்கு இது கிடைக்காது, எனக்கு உனக்கு நடக்காதுன்னு சொன்னா கூட அவங்களுக்கு முன்னாடி அவங்களே வந்து பரிசு கொடுக்குற அளவுக்கு வளர்ந்து வருவாங்க இந்த மிதுனராசி அன்பர்கள். அப்போ கலை தாகம் கொண்டவர்கள் இந்த மிதுனராசி அன்பர்கள். ஒரு பொழுதும் தூங்கி விழிப்புறவங்க கிடையாது. தூங்கணும்னா நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க, தூங்கிக்கிட்டே இருக்கிறவங்க கிடையாது. உடம்பு சோர்வுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எனக்கு வேணும், ஒரு அரை மணி நேரம் எனக்கு ரெஸ்ட் வேணும். உடலையும் பேணி பாதுகாப்பாங்க. மருத்துவத்திற்கு தன்னை சனியா வந்து பயன்படுத்திப்பாங்க. உடல் நலத்துல ரொம்ப கவனமா இருங்க, அதை சரியா தான் நீங்க பயன்படுத்துவீங்க, ஒரு குறையும் உங்களுக்கு வராது. இப்படிப்பட்ட மிதுனராசி அன்பர்களுக்கு இழந்த வெற்றிகள் திரும்ப உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா சில விஷயங்கள் உங்களுக்கு சகாயமா இருக்கணும், பதவியில யோகம் கிடைக்கணும், பிசினஸ்ல ஜெயிக்கணும் அப்படின்னா இறைவன் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனா பகிங்கரமா இவங்களுக்கு தெரிகிற மாதிரி அவங்களுக்கு தெரியுற மாதிரி பெரிய அளவுக்கு பிரார்த்தனை பண்ண வேணாம். சில பேர் வந்து பிரார்த்தனை அப்படின்ற பேர்ல வெளிப்படையா வந்து பிரார்த்தனை பண்ணுவாங்க. மனசார பிரார்த்தனை பண்ணா போதும், கண்டிப்பா கடவுள் துணை இருப்பார். இதுதான் மிதுன ராசியின் சூட்சமம். நீங்க வந்து பெருமாளையும் சிவனையும் அதிகமா வழிபாடு பண்ணணும். பெருமாளையும் சிவனையும் நீங்க வழிபாடு பண்ணலாம். குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு அதிகமா பண்ணணும். ஏன்னா மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் குருவுக்கு அதிகமாக சம்மந்தப்பட்டவங்க. குரு இல்லைன்னா வாழ்க்கையில வெற்றியே கிடையாது. உண்மையா இல்லையா? ஒரு குரு இல்லை அப்படின்னா வாழ்க்கையில வெற்றி கிடைக்குமா? கிடைக்காது. அந்த குருவுக்கு சம்பந்தப்பட்டவர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். அதனால நல்ல ஒரு குருவை தேர்ந்தெடுங்க. குரு தட்சிணாமூர்த்தியை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. உண்மையிலேயே உங்க ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். உங்க பூஜை அறையில ஒரு விளக்கேத்தி வச்சுட்டு இந்த மார்க்கண்டேயர் எப்படி வந்து சுவாமி கிட்ட வழிபாடு பண்ணாரோ அதே மாதிரி, கடவுளே உன்னை தவிர எனக்கு வேற எதுவுமே எனக்கு தெரியாது. அந்த உறவுகள் கிட்ட போயிட்டு நீங்க ஒரு விஷயம் சொன்னா கூட அந்த உறவுகள் காது கொடுத்து கேட்காது. ஆனா நான் உன்கிட்ட சொல்றேன், எனக்கு வந்து இந்த பதவி வேணும், எனக்கு இந்த இடம் வேணும், எனக்கு இந்த நிலம் வேணும், எனக்கு இந்த சொத்து வேணும், எனக்கு இந்த உறவு வேணும், எனக்கு இந்த தகுதி வேணும், எனக்கு நல்ல மனசு வேணும், எனக்கு உடல் ஆரோக்கியம் வேணும், இதையெல்லாம் வந்து நீங்க பகவான் கிட்ட கேளுங்க. மிதுனராசி அன்பர்களே, கைமேல் பலன் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். நீங்க வந்து மனதார நீங்க வேண்டுங்க. பிரம்மன் எழுதிய விதி கிறுக்கப்பட்டிருக்கலாம், நீங்க உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் வந்திருக்கலாம். இப்போ சரஸ்வதி தேவியும் மகாலட்சுமியும் உங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கறாங்க. சரஸ்வதி நான் இருக்கேன், மகாலட்சுமி வந்து நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க மிதுனராசி அன்பர்களுக்கு. அப்போ மிதுனராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல கவலையே பட வேண்டாம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சரஸ்வதியும் மகாலட்சுமியும் உங்களுக்கு அனுகிரகமா இருக்கும் பொழுது ஒரு குறையும் உங்களுக்கு வராது, முழு வெற்றி கிடைக்கும். தெய்வ பலம் உங்களுக்கு உண்டு. பிரம்மன் எழுதிய கிறுக்கல்கள் ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்கும். விடுபட்ட விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியா இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.